இதே மாதிரி தான் ரெடி டு ஈட் விஷயங்கள். இதை ஒட்டிய இன்னொரு கருத்தையும் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். எங்கே பார்த்தாலும் விட்டமின் D3 டெஃபிஷியன்சியை பேசப்பட்டிருக்கு. யார் பிளட் டெஸ்ட் பார்த்தாலும் விட்டமின் D3 குறைவு. அதாவது D3 வந்து ஒரு காலத்தில் சூரிய ஒளியிலிருந்து வரக்கூடிய ஒரு சத்தாக பார்க்கப்பட்டுச்சு. ஸ்காண்டினேவியன் கண்ட்ரீஸில் சூரிய ஒளி வராத நாடுகளில் தான் டி டெஃபிஷியன்சி இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கு இந்தியாவில் விட்டமின் D3 deficiency 82%, 82% of population D3 குறைவு. என்ன நடக்குது இங்கன்னே தெரியல. ஒரு பக்கம் இந்த டெஃபிஷியன்சி வருது, இன்னொரு பக்கம் D3 அடங்கிய ஆயில், D3 அடங்கிய பால், D3 அடங்கிய மாவு, இதெல்லாம் விற்பனைக்கு வருது. ஸோ இதுக்கு இடையில ஒரு பெரிய சூழ்ச்சி இருக்குதா? அது ஒரு கான்ஸ்பிரசியா இல்லை வேற காரணங்களுக்காக D3 குறையுதா? இது ஒரு பெரிய ஆய்வுக்குரிய ஒரு விஷயம். இப்படி பல விஷயங்கள் சந்தைக்காக உருவாக்கப்படக்கூடிய விஷயம் இருக்குது. ஐயா சொன்ன மாதிரி அந்த ரெடி டு ஈட்டை வந்து கர்ப்பிணிகளுக்கு கொண்டு வர்ற இது, எங்கெல்லாம் ரெடி டு ஈட்டுன்னு வருதோ அதுக்கு பின்னாடி நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய வணிகம் இருக்கும். ஏன்னா அவன் என்ன நினைக்கிறான்னா, அடுப்பங்கிற அப்படின்னு ஒன்றே இல்லாமல், எதுக்கு ஒருத்தர் சொல்கிறாரு, எதுக்கு சார் 2 பெட்ரூமும் ஒரு கிச்சனும் உள்ள ஃப்ளாட்டு, 3 பெட்ரூம் ஃப்ளாட்டாகவே ஆக்கிட்டு 2-3 ப்ளக் பாயிண்ட் போட்டால் போதாதா, ஒரு ஃப்ரிட்ஜு ஒரு மைக்ரோ ஓவன் இது போதாதாங்கிற அளவில் சிந்தனை போயிட்டுருக்கு. கிச்சனுங்கிற ஒரு விஷயமே வேண்டாம், வேணும்னா வெளியே ஹோட்டலில் போய் தின்னுக்குவோம், வீட்டில் என்னத்தையோ ஒன்றை சுடு பண்ணணும், என்னத்தையோ ஒன்றை ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கணும் அப்படிங்கிற சூழலுக்கு மாற்றுவதற்கு பெரிய அளவில் மக்கள் போய்கொண்டிருக்கிறார்கள். நம்ம எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயம்.
இந்த அயோடைஸ்டு சால்ட்ஸ்ன்னு கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்துச்சு. அதுக்கப்புறமா ஆக்சுவலாக இந்த ஹைப்போதைராய்டிசம்ங்கிறது குறைஞ்சிருக்கா? இந்த இதனால ஏதாவது யூஸ் இருக்கா? அயோடைஸ்டு சால்ட் சாப்பிட்றதுனால ஏதாவது உபயோகம் இருக்கா? இது ஒரு பெரிய மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியாக இருக்காது. இன்னொரு கேள்வி, இப்போ பார்லிமெண்ட்டில் கூட ரெடி டு ஈட் ஃபுட்னு ப்ரெக்னென்ட் உமனுக்கும் குழந்தைகளுக்கும் பார்லிமெண்ட்டில் சட்டசபை சட்டத்தில் பாஸ் பண்ணிக்கிறாங்க. இது திரும்ப வந்து மேல் சபையில் போய் ரூலாக வரப்போகுது. அதுக்கப்புறம் நம்ம ரெடி டு ஃபுட் ஈட் தான் சாப்பிட வேண்டியிருக்கு வரும்னு ஒரு சுச்சுவேஷன் சட்டப்படி கொண்டு வர போகிறாங்க. இதெல்லாம் எவ்வளோ தூரம் ஒரு நலன் பயக்கும் விஷயம்னு சொன்னீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அயோடைஸ்டு சால்ட் வந்து ஒரு பெரிய வணிகமான ஒரு விஷயமாகத்தான் பார்க்கப்படுது. அது எப்படி வந்ததுங்கிறது நமக்கு தெரிஞ்சால் ரொம்ப இதாக இருக்கும். அதாவது 1980கள் நினைக்கிறேன், 80 75கள்லேயே ஒரு பெரிய ஆய்வு நடந்துச்சு. கிட்டத்தட்ட 220 பகுதிகளில் இந்த அயோடின் இன்டேக் குறைவாக இருக்கிறதுனால தைராய்டு தன்மை வந்து கூடுது, ஹைப்போதைராய்டிசம் கூடுது, தைராய்டு சுரப்பு குறைவாக இருக்கிறதாக அந்த ஆய்வறிக்கை சொல்லி இந்தியா முழுக்க இது பிரச்சனையாயிருது, இந்தியா முழுக்க ஹைப்போதைராய்டிசம் வந்துடும், நிறைய முட்டாளுகள் ஆயிடுவாங்க அப்படி இப்படின்னு ஒரு அறிக்கையை வெளியிட்டு அத்தனை பேருக்கும் அயோடின் கொடுத்தாக வேண்டும் என்று ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க. எப்படி அயோடினை கொடுக்கறது, தண்ணியில் கரைச்சி கொடுப்போமா, எப்படி தெளிக்கிறது, இப்படிலாம் பெரிய சர்ச்சை நடந்து கடைசியாக உப்பில் சேர்க்கலாம். உப்பில் சேர்த்துட்டோன்னா அது வந்து பெரிய அளவில் எல்லாருக்கும் போயிடும் அப்படின்னு நினச்சி இவங்க கொண்டு வந்ததாக கொடுக்குறாங்க. ஆனால் உண்மையில் என்ன நடந்தது அப்படின்னா, கடந்த 10 வருஷத்தில் மிகப்பெரிய அளவில் ஹைப்போதைராய்டிசம் இருக்குது. அப்போ உண்மையிலேயே அயோடைஸ்டு சால்ட் வந்திருந்ததுன்னா இந்த தைராய்டு குறைஞ்சிருக்கணும். நம்ம சென்னை மருத்துவக் கல்லூரியில் ஒரு பேராசிரியர் இருந்தாங்க, டாக்டர் சந்திரசேகர்னு பேர், எண்டோக்ரைனால் சர்ஜன் அவர். அவங்க வந்து பல தடவை கூச்சலிட்டாங்க, தயவு செய்து இதை தடை செய்யணும், ஏன்னா அயோடைஸ்டு சால்ட் மட்டும்தான் சட்டப்படி விற்க முடியுங்கிற அளவுக்கு அவங்க கொண்டு வந்துட்டாங்க. FSSI சால்ட்டுக்கு அப்ரூவல் வாங்கணும்னா உங்கள் சால்ட்டு வந்து அயோடைஸ்டாக தான் இருக்கணும்ட்டு. இது என்ன நடந்ததுன்னா, சால்ட் வேற, அதாவது உப்பும் நம்ம சாப்பிடக்கூடிய அயோடைஸ்டு சால்ட்டும் ஒன்றும் கிடையாது. உப்புங்கிறது கடல்ல இருக்கக்கூடிய பல கனிமங்களையும் சேர்த்த ஒரு பொருள். அதில் வந்து கடல்பாடு விலங்கினங்களினுடைய எச்சங்கள் இருக்கும், கடல்வாழ் தாவரங்களினுடைய ஆர்கானிக் ரெசிடியூஸ் இருக்கும். பழைய காலத்தில் நம்ம வீடுகளில் 50 வயதில் இருக்கவங்களுக்கு தெரியும், வாசலில் உப்பு உப்பேன்னு விற்றுட்டு போவாங்க. படியில் நாளியில் உப்பை வாங்கி வீட்டில் வந்து டப்பாவில் போட்டு வச்சுருப்போம். இன்றைக்கி அப்படியான ஒரு சம்பவத்தை எங்கேயுமே பார்க்க முடியாது, எந்த ஊர்லேயும் எந்த கிராமத்துலேயும் கிடையாது. உப்பளத்தில் போய் கூட நீங்கள் உப்பை வாங்க முடியாத அளவுக்கு சட்டத்தை இறுக்கிட்டாங்க. அதுக்கு என்ன நடந்ததுன்னா, ஒரு 4-5 நிறுவனங்கள் அவங்களுக்கு வேறு காரணங்களுக்காக அந்த ரசாயனம் பிரித்து எடுக்கும்போது அந்த கழிவு உப்பை விற்கிறோம், கழிவு சால்ட்டை, சோடியம் குளோரைடை உப்புன்னு பேர் மாற்றி நமக்கு விற்கிறதுக்காக வந்த பிரச்சனை இதுதான் அந்த அயோடைஸ்டு சால்ட். இது வந்து இன்னைக்கு பெரிய வலியான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தேவையில்லாமல் இந்த அயோடின், இப்போ கடற்கரை ஓரமாக இருக்கிறவங்களுக்கு காற்றுலேயே அயோடின் இருக்கும், மண்ணில் அயோடின் இருக்கும், இங்கே அயோடினுக்கு குறைவே கிடையாது. ஆனால் நம்ம ஒரு மாதத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு நபர் வந்து 250லேருந்து 300 கிராம் உப்பு சாப்பிட்றோம். ஒரு நாளைக்கு 6லேருந்து 8 கிராம் சாப்பிட்றோம். இந்த 8 கிராம் உப்புலையும் அயோடின் இருக்குது. இது என்ன நடக்குது அப்படின்னா, பெண்களுக்கு, குறிப்பாக பெண்களுக்கு, ஆண்களுக்கும் நடக்கு, அயோடின் அளவுக்கு அதிகமாக உள்ள வர்றதுனால இன்னைக்கு வரக்கூடிய தைராய்டு பெரும்பாலும் தைராய்டு கிளாண்டு குறைஞ்சு, சுரப்பை குறைஞ்சு வரக்கூடிய தைராய்டு கிடையாது. தைராய்டு ஒழுங்காக தான் சுரப்பை கொடுக்குது. ஆனால் வரக்கூடிய வியாதிக்கு பேர் ஆட்டோ இம்யூன் தைராய்டைட்டிஸ்னு பேர், ஆஷிமோட்டஸ் தைராய்டைட்டிஸ்பாங்க. இது என்ன நடக்கும்னா, நம்ம தைராய்டு சுரக்கக்கூடிய கிளாண்டு சுரக்கக்கூடிய தைராக்சினை இந்த தேவையில்லாத அயோடின் உள்ளே போய் அதனால் வெளியேற ஆன்டிபாடிஸ் போய் பிரேக் பண்ணிடுது. ஸோ அதனால் என்ன ஆகுதுன்னா, தேவையில்லாமல் நம்ம வந்து இந்த தைராய்டு மாத்திரை எடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு நம்ம உருவாக்கப்பட்டுட்டோம். ஒரு பக்கம் அந்த உப்பினுடைய சந்தை, இன்னொரு பக்கம் தைராக்சினுடைய சந்தை, இந்த ரெண்டுக்கு இடையில தான் நம்ம மாட்டிக்கொண்டிருக்கிறோம். இதுக்காக பல சர்ச்சைகள் பல இடங்கள்ல நடந்தும் இன்றைக்கும் அதை வந்து ஜெயிக்க முடியாத அளவில் ஆயிருக்கு. அதே மாதிரி தான் ரெடி டு ஈட் விஷயங்கள். இதை ஒட்டிய இன்னொரு கருத்தையும் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். எங்கே பார்த்தாலும் விட்டமின் D3 டெஃபிஷியன்சியை பேசப்பட்டிருக்கு. யார் பிளட் டெஸ்ட் பார்த்தாலும் விட்டமின் D3 குறைவு. எங்கே அதாவது D3 வந்து ஒரு காலத்தில் சூரிய ஒளியிலிருந்து வரக்கூடிய ஒரு சத்தாக பார்க்கப்பட்டுச்சு. ஸ்காண்டினேவியன் கண்ட்ரீஸில் சூரிய ஒளி வராத நாடுகளில் தான் டி டெஃபிஷியன்சி இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கு இந்தியாவில் விட்டமின் D3 deficiency 82%.
82% ஆஃப் பாப்புலேஷன் D3 குறைவு. என்ன நடக்குது இங்கன்னே தெரியல. ஒரு பக்கம் இந்த டெஃபிஷியன்சி வருது, இன்னொரு பக்கம் D3 அடங்கிய ஆயில், D3 அடங்கிய பால், D3 அடங்கிய மாவு, இதெல்லாம் விற்பனைக்கு வருது. ஸோ இதுக்கு இடையில ஒரு பெரிய சூழ்ச்சி இருக்குதா? அது ஒரு கான்ஸ்பிரசியா இல்லை வேற காரணங்களுக்காக D3 குறையுதா? இது ஒரு பெரிய ஆய்வுக்குரிய ஒரு விஷயம். இப்படி பல விஷயங்கள் சந்தைக்காக உருவாக்கப்படக்கூடிய விஷயம் இருக்குது. ஐயா சொன்ன மாதிரி அந்த ரெடி டு ஈட்டை வந்து கர்ப்பிணிகளுக்கு கொண்டு வர்ற இது, எங்கெல்லாம் ரெடி டு ஈட்டுன்னு வருதோ அதுக்கு பின்னாடி நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய வணிகம் இருக்கும். ஏன்னா அவன் என்ன நினைக்கிறான்னா, அடுப்பங்கிற அப்படின்னு ஒன்றே இல்லாமல், எதுக்கு ஒருத்தர் சொல்கிறாரு, எதுக்கு சார் 2 பெட்ரூமும் ஒரு கிச்சனும் உள்ள ஃப்ளாட்டு, 3 பெட்ரூம் ஃப்ளாட்டாகவே ஆக்கிட்டு 2-3 ப்ளக் பாயிண்ட் போட்டால் போதாதா, ஒரு ஃப்ரிட்ஜு ஒரு மைக்ரோ ஓவன் இது போதாதாங்கிற அளவில் சிந்தனை போயிட்டுருக்கு. கிச்சனுங்கிற ஒரு விஷயமே வேண்டாம், வேணும்னா வெளியே ஹோட்டலில் போய் தின்னுக்குவோம், வீட்டில் என்னத்தையோ ஒன்றை சுடு பண்ணணும், என்னத்தையோ ஒன்றை ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கணும் அப்படிங்கிற சூழலுக்கு மாற்றுவதற்கு பெரிய அளவில் மக்கள் போய்கொண்டிருக்கிறார்கள். நம்ம எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயம்.
Nowadays, all the patients are babies, unmarried girls are coming for PCOD. What is the diet? And also we are advising breastfeeding for 3 years almost for all the ladies, but they are not following this two.
பெண்களுக்கு மாதவிடாய் சீர்கேடு வந்து பெருவாரியாக வர்றதுக்கு காரணம் அந்த ஓவரியில் இருக்கக்கூடிய சினைப்பையில் இருக்கக்கூடிய சிறு சிறு நீர்க்கட்டிகள் இன்னைக்கு அதிகமாக வந்திருக்கு. ஒரு காலத்தில் இந்த சினைப்பை நீர்க்கட்டிங்கிறது யாருக்கோ எப்போவோ வரக்கூடிய ஒரு அல்ட்ராசவுண்ட் டயக்னோசிஸாக தான் இருந்துச்சு. வேறு எதுக்காகவோ வயிற்றில் வந்து அவங்க சோதிக்கும் போது அந்த அல்ட்ராசவுண்டில் நீர்க்கட்டி இருக்கிறதா பார்ப்பாங்க. இன்னும் சொல்ல போனால் கருத்தரிப்பு சமயத்தில் தான் அது தெரிய வரக்கூடிய ஒரு சூழல் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கு இந்த சினைப்பை நீர்க்கட்டி எந்த அளவுக்கு இருக்குன்னா 10ல் 3 பேர் பெண்களுக்கு இருக்கக்கூடிய அளவில் கூடியிருக்கு. அதுக்கு முக்கிய காரணம் சின்ன வயசில் கொடுக்கக்கூடிய அதிகபட்ச இனிப்பு ஊட்டம். சின்ன பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுக்குற சாக்லேட்டு, பிராய்லர் சிக்கன், உடல் உழைப்பு குறையிறது, இது எல்லாம் தான் அந்த நீர்க்கட்டி வருவதற்கான மிக முக்கியமான ஒரு காரணமாக இருக்குது. பிசிஓடி இருக்குன்னு தெரிஞ்சிருச்சு நமக்கு, மாதவிடா பிசிஓடி இருக்குன்னா முதல் அட்வைஸ் என்னன்னா, எடுத்த உடனே தயவு செய்து எந்த மாத்திரைக்குள்ளேயும் போக வேண்டாம், மருந்துகளே தேவையில்லை. முதல்ல நம்ம வந்து நம்மளுடைய வாழ்வியலை மாற்றணும். நிறைய உடல் உழைப்பு, ஒரு நாளைக்கு ஒரு 5-6 கிலோமீட்டர் நட, நல்ல ஒரு ஜும்போ டான்ஸ் ஆடணுமா, இல்லை போய் நல்ல ஒரு ஸ்கிப்பிங் ரோப் போடுறோமா, இல்லை வந்து போய் நீந்துறோமா, அது மாதிரி உடல் உழைப்புள்ள ஒரு பயிற்சியை வந்து முதல்ல வச்சுக்கிட்டு உணவில் முழுமையாக இனிப்பை விரட்டிடணும். ஏன்னா அந்த பிசிஓடி வருவதற்கான அடிப்படை காரணம் வந்து ரத்தத்தில் இருக்கக்கூடிய அதிகபட்ச இன்சுலின் அளவு. இந்த அதிகபட்ச இன்சுலின், ஹைப்பர் இன்சுலினிக் கண்டிஷன் ஏன் வருது அப்படின்னா வந்து இந்த இனிப்பை அதிகமாக சாப்பிட்டு சாப்பிட்டு அதை சீரணிப்பதற்காக வரக்கூடிய அந்த சுரப்பு ஒரு பிரச்சனையை உண்டாக்குது உள்ள நீர்க்கட்டி. அப்போ அதை மாற்றணும் அப்படின்னா நல்ல கசப்பான உணர்வுகளும் துவர்ப்பான உணவுகளையும் சாப்பிடணும். அவங்க கேட்ட மாதிரி எந்த உணவு சாப்பிடலாம் அப்படின்னா கிழங்குகளையும் பட்டை தீட்டிய தானியங்களையும் விலக்கிருங்க.
சிறுதானியங்களை நல்லா, சிறுதானியத்துலேயும் ரொம்ப முக்கியமானது நிறைய பாலிஷ் போட்ட தானியம் வந்துக்கிட்டு இருக்கு, அது வேண்டாம். அந்த தானியத்தையும் கஞ்சியாக காய்ச்சாதீங்க. அந்த தானியத்தை அப்படியே ரைஸா, அரிசியா, புளியோதரையா, வெண்பொங்கலா, உப்புமாவா, அவலாக ஏதாவது ஒரு வகையில் சிறுதானியத்தையோ, அப்புறம் வந்து நிறைய காய்கறிகள், கீரை, குறைவாக தானியங்கள் வைத்துக் கொள்வது, இனிப்புன்னு தேவைப்படுற இடங்கள்ல பழங்களை மட்டும் பயன்படுத்துறது, இப்படியா நம்ம அதை வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த பிசிஓடி இயல்பாகவே மாறிடும். ஒரு திருமணமாகி ஒரு 5-6 ஆண்டுகள் ஆன பின்னாலும் அவங்களுக்கு இந்த பிசிஓடினால் மாதவிடாய் ரொம்ப தள்ளி தள்ளி போகுது, அனுவுலேட்ரி மென்ஸ்ட்ரேஷன் பாங்க, ஓவுலேட்டே ஆக மாட்டேங்குது அப்படின்னா மட்டும்தான் மருத்துவருடைய உதவிங்கிறது தேவைப்படும். திருமணத்துக்கு முன்னாடி 16 வயசு 17 வயசில் இல்லை மாதவிடாய் வர ஆரம்பித்து ஓரிரு ஆண்டுகளில் மாதவிடாய் தள்ளி போகுதுங்கிறதுக்காக உடனடியாக தயவுசெய்து மருந்துக்குள்ளே போக வேண்டாம். இந்த உணவு பழக்க வழக்கத்தை வைத்தே அதை மாற்றுவதற்கு நம்ம முயற்சிக்கலாம். வராமல் பெண் குழந்தைகளை அது ஏன்னா இன்னொரு விஷயம் என்னன்னா, எந்த குழந்தை விரைவில் பூப்படையுதோ, 9 வயது 10 வயதில் பூப்படைஞ்சதுன்னா அந்த குழந்தைக்கு 2 ஆபத்துங்கிறான். ஒன்று, இந்த சினைப்பை நீர்க்கட்டி நிறைய வருங்கிறான். இன்னொன்று, அவங்களுக்கு தான் மார்பக புற்று வருவதற்கான வாய்ப்பும் மற்றவர்களை விட அதிகங்கிறாங்க. நம்ம வீட்டில் பெண் குழந்தை இருக்கா, எச்சரிக்கையாக ஆரம்பத்துலேருந்தே சரியான உடல் எடையில் இருக்கணும். நம்ம நிறைய வீட்டில் பெண் குழந்தைகளை விளையாட அனுமதிக்கிறது இல்லை, ஓடி விளையாட அனுமதிக்கிறது இல்லை. அவங்களுடைய இயல்பான ஒரு உணவு பழக்க வழக்கத்தில் வந்து நம்ம நிறைய எச்சரிக்கையாக இருக்க வேண்டியிருக்கு. ஏன்னா நிறைய பிள்ளைங்க சாக்லேட்ஸுக்கு மேலே கடுமையான விருப்பம் இருக்குது. இந்த சாக்லேட்ஸில் இது ஒரு பெரிய ஆபத்தை உருவாக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது. கண்டிப்பாக இனிப்பு வேணும்னா அந்த நாட்டு சக்கரை, நாட்டு வெல்லம் மாதிரி உணவுகளை கொடுத்துட்டு உடல் உழைப்பும் வைத்து கொண்டால் அந்த பிசிஓடியிலேருந்து நம்ம வெளியே வரலாம்.
அப்போ பெரும்பாலும் இப்போ சாஃப்ட்வேரில் வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து முதுகெலும்பு வலி வருது, அந்த மாதிரி இருக்குல்ல, அவங்களோட உணவு பழக்கங்கள் எப்படி இருக்கலாம், அது போகிறதுக்கான என்ன வழி இருக்குது, அது குறித்து கொஞ்சம்.
அதாவது மென்பொருளில் மட்டும் இல்லை, உட்கார்ந்தே பணியாற்றக்கூடிய நபர்களில் பல பேருக்கு அந்த முதுகு வலி வருவதற்கு காரணம் நம்ம பாஸ்சுரல், நம்மளுடைய உடல் பாஸ்சரில் இருக்கக்கூடிய சில வகை சில வகை நம்ம அமைப்புகளில் நம்ம கொடுக்கக்கூடிய நெருக்கடி தான். உதாரணமாக எடுத்தோம்னா, நம்ம எந்த பணி மென்பொருளில் இருந்தாலும் சரி, இல்லை உட்கார்ந்தே வேலை செய்யக்கூடிய எல்லாருமே குறைஞ்சபட்சம் ஒரு 1 மணி நேரத்துக்கு ஒருக்க உடலுக்கு சில பயிற்சிகளை கொடுக்கணும். இது வந்து இதுக்கு மருந்து உணவை தாண்டி முதல்ல பயிற்சி தான். ஏன்னா பெரும்பாலானவர்களுக்கு வந்து கழுத்தில் வலியோ இல்லை இடுப்பில் ஏற்படக்கூடிய வலி தான் இருக்குது. நம்ம உட்கார்ந்துருக்கிற பாஸ்சர் பல நேரம் வந்து நம்ம நேரடியாக நிமிர்ந்து உட்கார்ந்து பணியாற்றுறது இல்லை. இப்படி பின்னாடி சாஞ்சு கீழே கடந்து இப்படி உட்கார்ந்து பண்ணுறது, இல்லைன்னா வந்து ஒரு பக்கமாக ஒரு பக்கம் எந்த பக்கத்தில் கம்ஃபர்ட்டாக இருக்கோ அந்த பக்கத்தில் சாஞ்சு இருக்கிறது. இது மாதிரி பாஸ்சரை 6 மணி நேரம் 8 மணி நேரம் இருக்கும்போது முதுகு தண்டுவடத்துக்கு இடையில இருக்கக்கூடிய தட்டுக்கள் தேய ஆரம்பிக்கும். நேரடியாக இருக்கிறதுக்கு இப்போ உதாரணமாக நம்ம ஃபேன் மாட்டும் போது இதில் மாட்டும் போது அந்த வாசரை கரெக்டாக போடலைன்னா ஒரு பக்கமாக தேஞ்சு போகுது இல்லையா, அதே விஷயம்தான். அதே அந்த டிஸ்க் வந்து ஒரு பக்கமாக தேய்கிறது, பல்ஜ் ஆறது, நகர்றது, இது மாதிரி விஷயங்கள்ல தான் அந்த செவிக்கல்லையும் லம்பார்லையும் வரக்கூடிய அந்த ஏர்லி ஸ்பாண்டிலோசிஸ் சேஞ்சஸ் வர்றது. அதை முதல்ல தடுக்கிறதுக்கு நம்ம எக்ஸசைஸ் தான் ஃபஸ்ட்டு.
ரெகுலராக 1 மணி நேரத்துக்கு ஒழுக்க நம்ம உடம்பை வந்து பயிற்சி கொடுத்துக்கிறது, தினசரி காலையிலையும் மாலையிலையும் செய்கிற பயிற்சி, யோகாசனத்தில் இந்த சூரிய நமஸ்கார் மாதிரி உள்ள விஷயங்கள், உடல் பயிற்சியில் லம்பார் அண்ட் செர்விக்கல் ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ்னு கூகுளில் பார்த்தீங்கன்னா தெரியும். ரொம்ப சிம்பிள் எக்ஸசைஸ், அதை கண்டிப்பாக செய்யணும். இது முதல் விஷயம். உணவை பொறுத்த வரைக்கும் நாங்கள் இதை வந்து சித்த மருத்துவத்தில் வாதம் சார்ந்த நோய்களாக பார்ப்போம். அதையெல்லாம் என்ன பண்ணுவோம்னா புளிதுவர் விஞ்சிக்கின் வாதம்னு சொல்லுவோம். புளிப்பு ரொம்ப சேர்க்கக்கூடாது. ஸோ இந்த ரொம்ப வத்த குழம்பு, காரக்குழம்பு, புளியோதரை அந்த மாதிரி உணவுகள் எடுக்கக்கூடாது. குளிர்ச்சி, கிழங்கு ரெண்டுமே இந்த கழுத்து வலி முதுகு வலியை அதிகரிக்கும். ஸோ அதனால் தரைக்கடியில் விளையிற கிழங்குகள், அந்த உருளைக்கிழங்கு, பீட்ரூட்டு, சேனை, சேம்பு மாதிரி விஷயங்களை முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துக்கணும். கருணைன்னு சொல்கிற பிடி கருணை மட்டும் கிழங்குகளில் நல்லதுங்கிறாங்க. ஏன்னா அதில் நார்த்தன்மை இயல்பு அதிகம். அந்த பிடிகருணை மட்டும் கொஞ்சம் பயன்படுத்திக்கலாம். அப்புறம் ரொம்ப குளிர்ச்சியான இது, நம்ம வீட்டிலையும் வந்து ராத்திரி பூரா ஏசியை போடுறது, காரில் போகும்போது ஏசி, அப்புறம் ஆஃபீஸில் 12 மணி நேரம் ஏசின்னு இருக்கும்போது அந்த குளிர்ச்சியும் இதை வந்து பாதிப்பை உண்டாக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ நல்ல வெளியில் வெயில் உடலில் படுற மாதிரி வெளியே போகிறது. பெண்களுக்கு குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த அவங்க பிரசவ காலத்தில் அந்த கூபகம் விரிந்து சுருங்கக்கூடிய தன்மை இருக்கிறதுனால அவர்கள் கணினியில் வேலை செய்யும் போது இடுப்பு வலி ரொம்ப காமனாக வர ஆரம்பிச்சிடும். அவங்களும் வந்து இது இந்த மாதிரி பழக்க வழக்கங்கள் வச்சு எக்ஸசைஸும் உணவும் வச்சுக்கிட்டாலே பெருவாரியாக தவிர்க்கலாம். அதுக்கும் மேலே அது ஒரு பெரிய ஒரு தீவிர நோயாக சிலருக்கு செர்விக்கல் ரேடிகுலோபதின்னு சில டிசீஸ் வரும், சில பேருக்கு லம்பார் ஸ்பாண்டிலோசிஸ்னால சயாட்டிக்கா மாதிரி பிரச்சனைகள் வரும். அது மாதிரி இருக்கும்போது உங்களுடைய குடும்ப மருத்துவரை பார்த்து என்ன பயிற்சி, என்ன உணவு, கூடுதலாக சில மருந்துகளும் தேவைப்படலாம்.
சார், இந்த ப்ரெட்டு, ஜாம், பிஸ்கட் இதெல்லாம் சாப்பிட்லாங்களா? அது சாப்பிட்டா ஏதோ கேன்சர் வருது அப்படின்லாம் ஒரு வதந்தி சொல்கிறாங்க, என்னென்னு தெரில. அதான் உங்கள்கிட்ட கேட்குறேங்க.
இல்லை, முதல்ல ஒரு விஷயத்தை நல்லா தெளிவாக தெரியும். நான் நிறைய விஷயத்த சொன்னேங்கிறனால தயவு செய்து பயம் வேண்டாம். அதாவது இப்போ எதைத்தான் சாப்பிட்றதுன்னு சொல்றீங்க கடைசியா அப்படின்னு ஒரு கேள்வியோடு இந்த அறையை விட்டு வெளியே போனீங்கன்னா பெரிய பிரச்சனை ஆகிடும். நமக்கு வந்து அவேர்னஸ் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இந்த எண்டில் அவேர்னஸ் இருக்கு, இந்த எண்டில் அலட்சியம் இருக்கு. அலட்சியத்துக்குள்ள போகக்கூடாது, அவேர்னஸ் நமக்கு இருக்கணும். அதுல வந்து நம்ம இந்தந்த பொருட்களை நம்ம அதிகம் எடுத்துக்க கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம் நான் வந்து மனசுல வச்சுக்கணும். பிரெட் எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு அடிப்படையில் ரொட்டிங்கிற அந்த உணவு தேவையில்லை, ரொம்ப சாதாரணமாக எடுத்தால் தேவையில்லை. ஆனால் வேற வழி இல்லை அப்படின்னா நம்ம ரொட்டியே எடுக்கக்கூடாது, வேற வழியே இல்லைன்னு 2 நாளாக பட்டினி கிடந்தீங்கன்னா அதை விட பிரச்சனை வந்துடும். ஸோ அதனால் ஒரு பயணத்தின் போதோ இல்லை ஒரு அவசர காலத்திலேயோ எப்போவாவது எடுத்தோன்னா அது பெட்டர். அந்த மாதிரி எடுக்கும் போதும் சாதாரணமாக நல்ல நிறைய ஹோல் கிரெயின் ரொட்டிம்பாங்க, ப்ரௌன் பிரெட் அப்படிம்பாங்க, அந்த மாதிரி ரொட்டிகளை கொஞ்சம் பயன்படுத்திக்கலாம். ரொம்ப வெள்ளை வெள்ளையர்னு இருக்கக்கூடிய அந்த மாவு ரொட்டிகள் வந்து இன்னும் கூடுதலாக பிரச்சனை தரக்கூடியது.
ஜாம் எல்லாம் முடிஞ்ச வரைக்கும் தவிர்க்கலாம். ஏன்னா அது வந்து மிகப்பெரிய அளவில் அதில் வந்து கெமிக்கல் இருக்கும். அது எந்த பழ ஜாமாக இருந்தாலும் அந்த பழ ஜாமை ப்ரிசர்வ் பண்ணுறதுக்காக அவங்க வந்து பர்டிகுலர்லி சோடியம் பென்சோவேட் இருக்கும். இன்னைக்கு சந்தையில் கிடைக்கக்கூடிய பல ஜாமில் வந்து தேவையில்லாமல் நிறைய உப்புக்கள் இருக்குது. நம்ம எல்லாருமே சர்க்கரை சர்க்கரைன்னு பயப்பட்டு இனிப்புள்ள உணவுகள் மேலே ஒரு எச்சரிக்கையாக இருக்கிறோம். ஆனால் தெரியாமல் இருக்கிறது என்னன்னா உப்பு. எல்லா உணவுகளையும் உப்பு இருக்கும். இனிப்பு எந்த இடத்துல எல்லாம் இருக்கும் அதுலாம் உப்பு இருக்கும். ஒரு க்ரீம் பிஸ்கட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதில் க்ரீம் எவ்வளவு ஆபத்தோ அதே அளவுக்கு அந்த பிஸ்கட்டில் இருக்கக்கூடிய சால்ட்டும் ஆபத்து. ஒரு நாளைக்கு எவ்வளவு சால்ட் எடுக்கணும்னு ஒரு கணக்கு இருக்குது. ஒரு பர் டே 120 மைக்ரோகிராம் வேணும்னா நம்ம இப்படி பிரெட்டு இதெல்லாம் சாப்பிட்டோம்னா நிறைய உப்புக்கள் சேர்ந்துடும். ஸோ அதனால் முடிந்த வரைக்கும் அது அன்றாட உணவாக மாற்றாதீங்க. என்றைக்கோ ஒரு நாள் சாப்பிட்டா அது ஒன்றும் ஆபத்து வராது.
சார், மக்களுக்கான மருத்துவம் பேசும் டாக்டருக்கு என்னுடைய நன்றிகள் சார்.
நன்றிங்க.
ஒரே ஒரு கேள்வி தான். இந்த உடல் எடையை குறைக்கிறதுக்காக வந்து எல்லாரும் பேலியோ டயட்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதை பற்றி உங்களுடைய ஒப்பீனியன்?
பாலியோ வந்து நிறைய இந்த எல்லா கூட்டத்துலையும் இதை பற்றி கேட்குறாங்க. அதாவது பாலியோ டயட்னால நல்ல எடை குறைகிறதுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. மிகச்சிறப்பாக எடை குறையுது. அப்புறம் சர்க்கரை கட்டுப்பாட்டுக்குள்ளே வருது. இதெல்லாம் வந்து உறுதியாக நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். சில கேள்விகளுக்கு பதில் இன்னும் வரல, இன்னும் கிடைக்கல. ஒருவேளை பின்னாடி கிடைக்கலாம், பின்னாடி கிடைக்காம போகலாம். அதனால என்ன கேள்விகள் வருது அப்படின்னா, நிறைய இந்த அவங்க முதல்ல பேலியோ டயட்னா புலால் உணவு மட்டும்தான் சொன்னாங்க. வெறுமனே 3 வேளையும் இறைச்சி சாப்பிட்றதான் பேலியோ டயட், அன்றைக்கு ஆதி தமிழன் ஆதி மனிதனுடைய உணவு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அது வந்து ஒரு பெரிய மதமாக மாறிக்கொண்டிருக்கு. எப்படின்னா, எப்படியாவது பேலியோ டயட் சாப்பிடணும், நீ என்ன பக்கா வெஜிடேரியனா, உனக்குன்னு ஒரு தனியாக பிரத்யோகமான வெஜிடேரியன் பேலியோ அப்படின்னு ஒன்று புதுசாக வந்துருச்சு இப்போ. அதனால் வந்து வெறும் பாதாம் பருப்பு சாப்பிடு, வெறுமனை இதை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி இப்படி கொண்டு வராங்க. பாலியோவை நம்ம முயற்சி செய்து பார்ப்பதில் தப்பு இல்லை. வேற எதுவும் உடம்புல பெரிய நோய்கள் இல்லை, குறிப்பாக சிறுநீரக நோய் இல்லை, கொஞ்சம் சர்க்கரை தாறுமாறாக இருக்குது, எடை கூட இருக்குது, இரத்த கொழுப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்குது, நான் கொஞ்சம் உடலை எடையை கட்டுப்பாடு கொண்டு வர்றதுக்காக இந்த பேலியோ முறையை பயன்படுத்துகிறீங்களா, தவறு இல்லை. 2 மாதமோ 4 மாதமோ பயன்படுத்தி சீராக்கி கொள்ளலாம். அதுக்கப்புறம் இந்த பயிற்சியில் கிடைச்ச பழக்கத்தை வச்சு நம்ம குறைந்த அளவில் தானியங்கள், நிறைய காய்கறி, கீரை, பழம், இறைச்சி சாப்பிட்டா அரிசியோட சேர்த்து சாப்பிடாம தனி இறைச்சி, அந்த மாதிரி ஒரு பழக்க வழக்கத்துக்கு வந்துக்கிறது நல்லது. அதை விட்டுட்டு நான் எப்பொழுதும் நான் இதுக்குள்ளேயே தான் இருப்பேன்னு சொன்னால் கீட்டோன்ஸ் நிறைய உடம்புக்குள்ள உருவாகும்னு ஒரு அச்சம் இருக்கு. இந்த கீட்டோன்ஸ் வந்து உடலை ஏதாவது பாதிப்பு வருமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால், இல்லை கீட்டோன் ஃபுட்டுன்னே ஒன்று இருக்குது, அதை பயன்படுத்தலாம் அப்படின்லாம் நிறைய வந்து உணர்வு பூர்வமாக அதை வந்து எடுத்துக்கிட்டு கொண்டு போகிறவங்க நிறைய வந்துட்டு இருக்காங்க. நான் ஒரு மருத்துவனா நான் சொல்றது என்னன்னா, உங்களுடைய உடல் எடை கூட இருந்து சர்க்கரை கட்டுப்பாடு இல்லாமல் இருந்து நான் முயற்சித்து செய்து பார்க்கிறேன்னா தயவுசெய்து முயற்சி பாருங்க. ஆனால் அதை ஒரு வாழ்வியலாக கடைசி வரைக்கும் கொண்டு போகிறதுக்காக பழகணும்னா கொஞ்ச நாள் காத்திருங்க.
அதுக்கப்புறம் தான் இதனுடைய முழு முடிவுகள் தெரிய வரும். அதுக்கப்புறம் அதை வந்து முழுசாக வச்சுக்கலாமாங்கிறதுக்கு போகலாம்.
அவ்வித்தழுக்காற்றுடையானைச் செய்யவள் தவ்வையைக் காட்டிவிடும் முயூவ விளக்க உரை. போராமை உடையவனைத் திருமகள் கண்டு போராமைப்பட்டு தன் தமக்கைக்கு அவனைக் காட்டி நீங்கி விடுவாள். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் உயர்வு கண்டு பொறாமைப்படுபவனைப் பார்க்கும் திருமகள் வெறுப்பு கொண்டு தன் அக்காள் மூதேவிக்கு அவனை அடையாளம் காட்டிவிட்டு விலகிப் போய்விடுவாள். கலைஞர் விளக்க உரை. செல்வத்தை இலக்குமி என்றும் வறுமையே அவளது அக்காள் மூதேவி என்றும் வர்ணிப்பதுண்டு. பொறாமை குணம் கொண்டவனை அக்காளுக்கு அடையாளம் காட்டிவி. அவ்வித்தழுக்காற்றுடையானைச் செய்யவள் தவ்வையைக் காட்டிவிடும் முயூவ விளக்க உரை. போராமை உடையவனைத் திருமகள் கண்டு போராமைப்பட்டு தன் தமக்கைக்கு அவனைக் காட்டி நீங்கி விடுவாள். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் உயர்வு கண்டு பொறாமைப்படுபவனைப் பார்க்கும் திருமகள் வெறுப்பு கொண்டு தன் அக்காள் மூதேவிக்கு அவனை அடையாளம் காட்டிவிட்டு விலகிப் போய்விடுவாள். கலைஞர் விளக்க உரை. செல்வத்தை இலக்குமி என்றும் வறுமையே அவளது அக்காள் மூதேவி என்றும் வர்ணிப்பதுண்டு. பொறாமை குணம் கொண்டவனை அக்காளுக்கு அடையாளம் காட்டிவி. அவ்வித்தழுக்காற்றுடையானைச் செய்யவள் தவ்வையைக் காட்டிவிடும் முயூவ விளக்க உரை. போராமை உடையவனைத் திருமகள் கண்டு போராமைப்பட்டு தன் தமக்கைக்கு அவனைக் காட்டி நீங்கி விடுவாள். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் உயர்வு கண்டு பொறாமைப்படுபவனைப் பார்க்கும் திருமகள் வெறுப்பு கொண்டு தன் அக்காள் மூதேவிக்கு அவனை அடையாளம் காட்டிவிட்டு விலகிப் போய்விடுவாள். கலைஞர் விளக்க உரை. செல்வத்தை இலக்குமி என்றும் வறுமையே அவளது அக்காள் மூதேவி என்றும் வர்ணிப்பதுண்டு. பொறாமை குணம் கொண்டவனை அக்காளுக்கு அடையாளம் காட்டிவி. அவ்வித்தழுக்காற்றுடையானைச் செய்யவள் தவ்வையைக் காட்டிவிடும் முயூவ விளக்க உரை. போராமை உடையவனைத் திருமகள் கண்டு போராமைப்பட்டு தன் தமக்கைக்கு அவனைக் காட்டி நீங்கி விடுவாள். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் உயர்வு கண்டு பொறாமைப்படுபவனைப் பார்க்கும் திருமகள் வெறுப்பு கொண்டு தன் அக்காள் மூதேவிக்கு அவனை அடையாளம் காட்டிவிட்டு விலகிப் போய்விடுவாள். கலைஞர் விளக்க உரை. செல்வத்தை இலக்குமி என்றும் வறுமையே அவளது அக்காள் மூதேவி என்றும் வர்ணிப்பதுண்டு. பொறாமை குணம் கொண்டவனை அக்காளுக்கு அடையாளம் காட்டிவி. அவ்வித்தழுக்காற்றுடையானைச் செய்யவள் தவ்வையைக் காட்டிவிடும் முயூவ விளக்க உரை. போராமை உடையவனைத் திருமகள் கண்டு போராமைப்பட்டு தன் தமக்கைக்கு அவனைக் காட்டி நீங்கி விடுவாள். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறர் உயர்வு கண்டு பொறாமைப்படுபவனைப் பார்க்கும் திருமகள் வெறுப்பு கொண்டு தன் அக்காள் மூதேவிக்கு அவனை அடையாளம் காட்டிவிட்டு விலகிப் போய்விடுவாள். கலைஞர் விளக்க உரை. செல்வத்தை இலக்குமி என்றும் வறுமையே அவளது அக்காள் மூதேவி என்றும் வர்ணிப்பதுண்டு. பொறாமை குணம் கொண்டவனை அக்காளுக்கு அடையாளம் காட்டிவி.